ஆரியர்கள் பொதுவாக இங்க இருக்கிறவர்களுடைய இன அடையாளத்தை அழிக்க வேண்டும் என்பதில் மிக எச்சரிக்கையாக இருப்பார்கள். இன்றைக்கு தமிழ் தேசியம்தான் நமக்கு அதை முன்னெடுத்து பார்க்கிற பொழுதுதான் பல தீர்வுகள் நமக்கு கிடைக்கிறது, பல சிக்கலுடைய தீர்வுகள் நமக்கு கிடைக்கிறது. இன்றைக்கு நம்ம வந்து அயலவர்கள் இங்கே வந்து ஆதிக்கம் செலுத்துகிற நிலையெல்லாம் இருக்கிறது. இந்தியை ஏன் உருவாக்க வேண்டிய தேவை இருந்தது என்றால், உருதுக்கு எதிராக இந்துஸ்தானி என்ற மொழியை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம்.
நோக்கம்.
இப்ப ஆங்கிலத்துல ஒரு கலைச்சொற்களை உருவாக்கி கொள்ள வேண்டும், ஒரு செய்தியை கொண்டு வர வேண்டும். அதுல கலைச்சொற்கள் நிறைய இருந்தால்தான் அதை கொண்டு வர முடியும். அப்படி இருந்தால்தான் அந்த மொழியும் வளரும், மொழியில் இருக்கிற கருத்துகளும் வளரக்கூடிய அளவில் இருக்கும். தமிழ்ல அப்படி வளருகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. எந்தெந்த நாடுகள்ல தாய்மொழி கல்வி சொல்லிக் கொடுக்கப்படுகிறதோ, பயிற்றுவிக்கப்படுகிறதோ, அந்த நாடுகள் தான் உயர்ந்த அளவில் அறிவியல் அறிஞர்களையும் உயர்ந்த சிந்தனை உள்ளவர்களையும் உருவாக்கி வருகிறது. இஸ்ரேல்லாம் அந்த எடுத்துக்காட்டு தாங்க. உண்மையிலேயே ஈப்ரு என்பது அழிந்துவிட்ட மொழி, அதை மீட்டெடுத்து கொண்டு வந்தார்கள். இந்த நாட்டு தலைவர் தான் ஈப்ருவை 1ஆம் வகுப்பு, 2ஆம் வகுப்பு அப்படியே சொல்லி கொடுத்து வராருங்க. தாய்மார்களுக்கு இடையில பேசி, தந்தைமார்கள்ட்ட பேசி, அது நாட்டு மொழியா பேசி, இன்றைக்கு கணினி மொழி அளவில் தொழில்நுட்ப மொழியாக உயர்ந்து விளங்குகிறது.
அன்பார்ந்த தமிழர்களே, Thaciravalaioliக்கு தமிழ் அறிஞர் பெருஞ்சித்திரன் அவருடைய மகன் முனைவர் பூங்குன்றன் அவர்கள் நேர்காணல் தர இருக்கிறார்கள். அந்த நேர்காணலை முழு ஒத்துழைப்பு தந்து ஆதரிக்குமாறு Thaciravalaioli சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஐயா, இன்னைக்கு வந்து கல்வி மொழி இன்னைக்கு உலக அளவில், இந்திய அளவில், தமிழ்நாட்டு அளவில் எப்படி இருக்கிறது என்பதை கொஞ்சம் விளக்குங்கள்.
வணக்கம். இந்த Thaciravalaioli பல தமிழ் தொண்டையும் கல்வி தொண்டையும் மக்கள் தொண்டையும் செய்து வருகிறது என கேள்விப்படுகிறோம். முதற்கண் என் வணக்கத்தையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி ஐயா.
கல்வியை பொறுத்தவரையில் உலகில் மிக பல நாடுகளிலும் சில நல்ல முன்னேற்றமான கல்வியும் இருக்கிறது, தாழ்ந்த நிலையில் உள்ள கல்வியும் இருக்கிறது. இதில் நாம் எங்க இருக்கிறோம் என்பதுதான் ஒரு கேள்வி.
முக்கியம்.
இதில் வந்து ஃபின்லாந்து தான் நம் பொதுவாக அனைவரும் சொல்லுவார்கள். 6 அகவைக்கு பிறகுதான் பள்ளியை எட்டி பார்க்கிறார்கள்.
ஆமா.
உண்மையிலேயே குழந்தைகள், நம்ம வந்து குழந்தை கல்வியை பற்றியும் நம்ம ஆய்வு செய்திருப்பதால் குழந்தைக்கு முதல் கல்வி அதனுடைய மொழி போக்குவரத்திலேயே அமைந்து விடுகிறது. அது சுற்று வீடு அல்லது சுற்றுப்புறத்தில் தான் அமைய வேண்டும். அப்படி அமைகிற பொழுது அது தாய்மொழியாகத்தான் இருக்கும். அந்த தாய்மொழி வழியாகவே பள்ளியில் சேரும் பொழுது மிகவும் 6 அகவை என்பது இங்க வந்து மிக தள்ளி, இப்போ பிறந்த உடனேவே பள்ளியில சேர்க்கிறது பற்றி எண்ணி உடனே பதிவு செய்து 2-3 ஆண்டுகள்ல குழந்தைகளை கொண்டு போய் அங்க போட்டு சிறைப்படுத்துகிறது போல ஒரு நிலைகளை இந்த நாட்டில் செய்து வருகிறது போல் அங்கு செய்வதில்லை.
ஆமா.
6 அகவைக்கு பிறகுதான் மெதுவாக கொண்டு போய் அந்த குழந்தையை ஒப்படைக்கிறார்கள். உலகத்தில் தாய்மொழி கல்வியை தான் எல்லாருமே, எல்லா அறிஞர்களுமே வரவேற்கிறார்கள். ஆனால் அரசியலுக்கு உட்பட்டு அந்த கல்வியெல்லாம் பல இடத்துலையும் சிதறுண்டு போகிறதை தான் நாம் பார்க்கிறோம். ஆனால் தமிழ்நாடு, இந்தியா போல நாடுகளில் பல மொழியும் இருக்கிற நாடுகள் இந்தியா, பல மொழி இருக்கிற மாநிலங்கள். எனவே இது வந்து ஒரு மொழிகளின் அருங்காட்சியகம் என்று ஒரு பெயர் உண்டு இந்தியாவுக்கு. இந்தியாவில் எந்த மொழிக்கும் முதன்மை கொடுக்கல. இந்திய அரசியல் சட்டமும் சரி, கல்வி முறையும் சரி, தாய்மொழிக்கு முதன்மை கொடுக்கிற பங்கு இங்க இல்லை, குறைவு இல்லை, அறவே இல்லை.
குறைவு ஆமா.
யார் ஆங்கிலேயர்கள் வந்தபோது ஆங்கிலத்தை அவர்கள் கொண்டு வந்தார்கள். ஏனென்றால் ஆங்கிலத்துல நடைமுறை அறிவியல் தொழில்நுட்பம் எல்லாம் அதுல நூல்கள்லாம் வந்திருக்கிறதுனால அதையே நமக்கு மாணவர் கல்வியாக வைக்கலாம் என்று சொன்னாலும் கூட அவர்கள் இந்த மெக்காலே கல்வியை தான் முதல்ல பயிற்றுவித்தார்கள். அதுவே தான் இப்பொழுதும் தொடர்கிறது. எப்படி இந்த இவர்களுக்கு எப்படி பணி கொடுக்கலாம் என்பதை முன்னிட்டு தான் கல்வியும் கொடுக்கப்படுகிறது. இங்க ஒரு அந்த பணியாளர்களை உருவாக்கக்கூடிய ஒரு தொழிலகமாகத்தான் இங்கு பயன்படக்கூடியதா. இங்க அறிவியலை வளர்ந்துடக்கூடாது, பெரிய அளவில் அறிஞர்கள் வளர்ந்துடக்கூடாது என்கிறது போலத்தான் இந்த கல்வி முறை அமையுது. அவர்களுக்கு நோக்கமே அதுவாக இருக்கிறதா இல்லையா என்பது வேறு செய்தி. ஆனால் இங்கு கொடுக்கப்படுகிற கல்வி இங்க தொழிலாளர்களையும் எழுத்தாளர்களையும் எந்த மட்டத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற வரையறைக்குள் தான் அவர்கள் அடக்கி அந்த கல்வியை கொடுக்கிறார்கள். ஒரு விடுதலையான கல்வி இல்லை, நாடு முன்னேற வேண்டும் என்கிற ஒரு திட்டத்தோடும் அமைந்த கல்வி இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில, இந்தியாவை பொறுத்தவரையில மும்மொழி, அவர்கள் ஆங்கிலத்தை கொண்டு வந்து அதில் கல்வி பயிற்றுவித்தது போலவே ஆங்கிலேயரை புறக்கணித்தது போலவே, துரத்தியது போலவே ஆங்கிலத்தையும் துரத்த வேண்டும், நாம் அந்த இடத்தை இந்திக்கு கொடுக்க வேண்டும் என்று ஒரு முடிவுக்கு வந்தார்கள். இந்தி என்றாலே இந்தி ஒரு மொழி இல்லை.
அந்த நாள் கணக்கு 81இல் கணக்கெடுத்தபடி பாவாணர் அதை பதிவு செய்கிறார். 80 மொழிகளுடைய திரட்சி தான் இந்தி என்று குறிப்பிடுகிறார்.
உண்மை.
இதுல வந்து இன்றைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு ஏட்டில் அவன் 27 மொழிகளை எடுக்கிறான். பெரும்பான்மை மொழிகள், பெரும்பான்மை மொழிகளுடைய கூட்டு தான். அதுல பெரிய மொழி ராஜஸ்தான். ராஜஸ்தான் பல இலக்கியங்கள் கொண்ட மொழி. தமிழளவுக்கு தொன்மையான மொழி இல்லை என்றாலும் ஒரு தொன்மையான மொழி, தொன்மையான மிக தொன்மையான அல்ல. இந்த முழுவதுமாக அந்த ராஜஸ்தானி போன்ற பல மக்கள் தொகை உள்ள மொழிகளை எல்லாம் உட்கவர்ந்து கொண்டு இந்தியாக்கி விட்டான். இந்தியை ஏன் உருவாக்க வேண்டிய தேவை இருந்தது என்றால், அரபியை வைத்துக்கொண்டு உருது என்ற ஒரு மொழி உருவாகிறது. உருதுவும் இந்தியும் ஒரே இலக்கண அமைப்பை கொண்டது. அதிகமாக சமஸ்கிருதம் கலந்தது இந்தி.
இந்தி.
அதிகமாக அரபு மொழியை கொண்டது, அரபு பார்சியை கொண்டது உருது என்கிற ஒரு நிலைதான். உருதுக்கு எதிராக இந்துஸ்தானி என்ற மொழியை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம்.
நோக்கம்.
ஆங்கிலத்துல இப்ப அண்மையில ஆங்கில வளர்ச்சி என்பது ஆங்கிலேயர்களுடையது கிடையாது. உலகத்துல இருக்கிறவர்கள் எல்லாருமே உருவாக்கின ஒரு அறிவியல் இதாகட்டும், அறிவியல் தொழில்நுட்ப நூல்களாகட்டும், ஆராய்ச்சி ஆகட்டும், கண்டுபிடிப்பாகட்டும், சிந்தனைகளாகட்டும், அவர்களுடைய தாய்மொழியில தான் முதல்ல எழுதுகிறார்கள். ஜப்பான்ல இருக்கட்டும், சீனமா இருக்கட்டும், எந்த நாடுகள்லையுமே பிரான்ஸ் போன்ற நாடுகள்ல கூட பிரெஞ்சில் தான் எழுதுகிறாங்க, ஜெர்மன்ல எழுதுறான். அதை மொழி மாற்றம் செய்து கொண்ட பிறகுதான் ஆங்கிலத்துக்கு வருகிறது. எனவே பல நாடுகளுடைய திரட்சியாக தான் ஆங்கிலம் இன்று வளர்ந்து பெரிய அளவில் நிற்கிறது. இன்றைக்கு ஆங்கிலத்துல வந்த உடனே, பல நாடுகள்ல இருந்து ஆங்கிலத்துல வந்த உடனே ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே அதை பங்கு போட்டுக் கொள்கின்றன. பிரெஞ்சில் மாற்றிக்கொண்டு கொள்ளுகின்றன, ஜெர்மன்ல மாற்றிக்கொள்ளுது. நாம அதுபோல தமிழ்ல மாற்றிக்கொண்டோமா அல்லது இந்திய மொழிகள் அளவுல அதை மாற்றிக்கொண்டோமா என்றால் இல்லை.
இல்லை.
மிகவும் 10 ஆண்டு 20 ஆண்டுக்கு பிறகுதான் இது இங்கே ஏற்றப்படுகிறது. அதற்கிடையில இங்கே அறிஞர்கள் எல்லாம் ஆங்கிலத்தை வைத்துக் கொண்டுதான் முன்னேற வேண்டிய தேவை இங்கே இருக்கிறது. இந்த தேவையை எளிதாக இந்த கல்வி அதை கொடுக்கிறதா என்றால், ஒரு தாய்மொழி, சிறந்த தாய்மொழி, இன்றைக்கு உயர்ந்த மொழி என்றால் எப்படி அவர்கள் வந்து இது தேவ மொழி என்று சொல்லுகிறார்களோ அதெல்லாம் இல்லை. மொழியாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், ஒரு தாய்மொழி என்றால் அந்த அந்த மக்கள் எந்த மொழியை கொண்ட மக்கள் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கு உலக சிந்தனைகளை, உலக கண்டுபிடிப்புகளை, உலக எண்ணங்களை எல்லாம் கொண்டு வந்து அந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டும். எது மிகுதியாக கொடுக்கிறதோ, அந்த மக்களுடைய சிந்தனையை உலகத்துக்கு கொடுக்கிறதோ அதுதான் சிறந்த தாய்மொழி.
அதான் சார், அது
அப்படி பார்க்கும் பொழுது நமக்கு வந்து இந்தியாவில் அப்போ மற்றவர்கள்லாம் சொன்னாங்க, எது உயர்ந்த மொழி என்று பார்த்தது அதை தான் நாம தேசிய மொழியாக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் அவர்கள் அப்படி எடுக்கல. எது பெரும்பான்மையாக்கப்படுகிறதோ அதுதான் தேசிய மொழி என்ற அளவில் எடுக்கப்படுகிறது. அந்த அளவில் ஒரு 25 மொழியை காட்டி எங்களுடைய மொழிதான் பெரும்பான்மை என்ற அளவில் தான் இந்தியை கொண்டு வருகிறார்கள். உண்மையில் பார்த்தால் இது தொன்மையான மொழி மட்டுமே அல்ல, இதில் பல செய்திகளையும் அடக்கக்கூடிய, தாங்களே கலைச்சொற்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய அளவில், தன் வேர் மூலத்திலிருந்தே உருவாக்கி கொள்ளக்கூடிய அளவில் தரம் பெற்ற மொழியாக இருக்கிறது. இப்ப ஆங்கிலத்துல அந்த ஒரு கலைச்சொற்களை உருவாக்கி கொள்ள வேண்டும், ஒரு செய்தியை கொண்டு வர வேண்டும், அதுல கலைச்சொற்கள் நிறைய இருந்தால்தான் அதை கொண்டு வர முடியும். மருத்துவம் என்றால் மருத்துவ கலைச்சொற்கள் அடங்கியிருக்க வேண்டும், பொறியியல் என்றால் பொறியியல் கலைச்சொற்கள் அடங்கியிருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த மொழியும் வளரும், மொழியில் இருக்கிற கருத்துகளும் வளரக்கூடிய அளவில் இருக்கும். தமிழ்ல அப்படி வளருகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. இந்தியை எடுத்துக்கொண்டால் அது ஆங்கிலத்தை பொறுத்தவரையில அதுக்கு தேவையான கலைச்சொற்களை கிரேக்கத்திலிருந்தும் லத்தீனத்திலிருந்தும் எடுத்துக்கொண்டு தான் வளருகிறது. இப்பொழுது இந்த இந்தியை எடுத்துக்கொண்டால் அது சமற்கிருதத்தை மட்டும்தான் நம்பி இருக்கிறது. சமற்கிருதத்தை வாங்கி கொண்டு தான் வளரக்கூடியதாக இருக்கும். சமற்கிருத நாளடைவில் அது சமற்கிருதம் ஆகிவிடும், ஆயிடும். பெரிய அளவில் அது முன்னேற்றத்துக்குரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் அதுவே கலைச்சொல் இன்றைக்கு சமற்கிருதத்துல புதிய புதிய கலைச்சொற்களை உருவாக்க முடியுமா என்றால் அது இல்லை. ஏன்னா மக்கள் மொழி இல்லை, வேர்ச்சொற்கள் குறைவுங்கிறது மட்டுமில்லை, வேர்ச்சொல்லை உருவாக்கி கொள்ளக்கூடிய மக்களும் அங்கு இல்லை.
வேர்ச்சொல் இல்லாத
இப்பொழுது பெரிய அறிஞர்கள் தான் இருக்கிறாங்க. ஒரு மொழியை வளர்க்கிறது யாருன்னா பேசுகிற மக்கள் தான். நீங்க எளிதான மக்கள் என்று எண்ணிட முடியாது. அவர்கள்லாம் உண்மையிலேயே மொழியை வளர்க்கக்கூடியவர்களாக தான் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மட்டத்திலையும் மொழி வளர்கிறது. அறிஞர்கள் தான் வளர்க்கிறார்கள், இலக்கியவாணர்கள் தான், புலவர்கள் தான் தமிழை வளர்த்தார்கள் என்று கூறிவிட முடியாது.
முடியாது.
ஏன்னா அடிப்படையில இங்கு 5 நிலமாக இருந்தது, 5 தொழில் வாழ்முறையை கொண்ட நிலமாக இருந்தது. கடல்ல இருக்கிறவர்கள், நெய்தல் நிலத்தில் இருக்கிறவர்கள் கடல் பற்றிய ஆய்வு இருக்க வேண்டும், வானியல் அறிவு இருக்க வேண்டும், கடல் நீரோட்டத்தை பற்றிய அறிவு இருக்க வேண்டும், அதுல போடுகிற கலங்களை பற்றிய அறிவு இருக்க வேண்டும், அது கட்டுமானத்தை பற்றிய அறிவு இருக்க வேண்டும். இதெல்லாம் சேர்ந்து எத்தனையோ கலைச்சொற்களை தந்திருக்கிறது. இன்றைக்கு வேளாண்மையும் மண்ணை பற்றிய அறிவு இருக்க வேண்டும், விதையை பற்றிய அறிவு இருக்க வேண்டும், மரத்தை பற்றிய அறிவு இருக்க வேண்டும், அதை விளைவு எந்த காலத்துல வரும் அந்த காலத்தை பற்றிய அறிவு இருக்க வேண்டும், பருவநிலைகளை பற்றிய அறிவு இருக்க வேண்டும், வானிலை பற்றிய அறிவு இருக்க வேண்டும். இதெல்லாம் சேர்ந்துதான் வேளாண்மை. அவன் உண்மையிலேயே அவன் ஒரு அறிவியல் அறிஞன். அதே போல் கால்நடைகளும், கால்நடை எந்த காலத்தில் இப்போ சேர வேண்டும், இதெல்லாம் தெரிய வேண்டும். இதெல்லாமே இவர்கள்லாம் தான் வளர்த்தது தான் இன்றைக்கு தமிழ்.
அதனால்தான் தொன்மையான மொழி பலதெல்லாம் அழிந்து போக இருக்க கிரேக்கமெல்லாம் அரசர்கள் தான் வளர்த்தார்கள்.
தமிழ்
இங்க அரசர்களும் வளர்த்தார்கள், மக்கள் தான் முதல்ல முதல்ல வளர்த்தார்கள்.
மக்களும் வளர்த்தார்கள்.
மக்கள் தான். அப்ப இலக்கியங்கள்லாம் இன்றைக்கு இருக்கிறதுங்கிறது வேற.
வேற.
இலக்கியங்கள் தான் இன்றைக்கு தமிழை கொண்டு வந்து இந்த இடைவெளியில கொடுத்திருக்கிறதுங்கிறது ஒரு செய்தி. ஆனாலும் மக்கள் வளர்த்த மொழியாக இருந்ததனால்தான் இது இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. கிரேக்கமெல்லாம் அழிந்து போனது அரசர்கள் மற்றவர்கள் தான், மேல் தட்டுக்காரர்கள் தான் வளர்த்து அதோட அழிந்து போயிடுது.
ஐயா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழ் வந்து கல்வி நிலையில எந்த அளவுல இங்க இருக்கு?
அந்த கல்வி நிலைகள்ல இப்ப நமக்கு வந்து இது கலை சொற்களை உருவாக்கினாதாங்க தமிழ் பாடங்கள் உருவாக முடியும். பாடங்கள் உருவாவதற்கு தொடக்க நிலைகள்ல வடமொழி சொற்களை எல்லாம் நிறைய கொண்டு வந்து சேர்த்தார்கள். ஆக்சிஜன் என்றால் பிராணன் வாயு, பிராணவாயு என்றெல்லாம் கொடுத்தார்கள். இன்றைக்கு உயிர் வழி, உயிர் வழி என்றால் உயிர்க்குரிய வழி அப்படின்னு மக்களுக்கே எளிதா புரிந்துவிடும். அந்த பிராணன்னா என்ன, வாயுன்னா என்னங்கிறது எல்லாத்தையும் அவங்க புரிந்து கொள்ளுகிறத விட அவங்களுடைய மொழியில தாய்மொழியில புரிந்து கொள்றது தான் வாய்ப்பா இருக்கும். பின்லாந்துல தாய்மொழி தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. அது மட்டுமல்ல, மற்ற எந்தெந்த நாடுகள்ல தாய்மொழி கல்வி சொல்லிக் கொடுக்கப்படுகிறதோ, பயிற்றுவிக்கப்படுகிறதோ அந்த நாடுகள் தான் உயர்ந்த அளவில் அறிவியல் அறிஞர்களையும் உயர்ந்த சிந்தனை உள்ளவர்களையும் உருவாக்கி வருகிறது.
இன்னைக்கு இஸ்ரேல் நல்ல எடுத்துக்காட்டு.
இஸ்ரேல்லாம் அந்த எடுத்துக்காட்டு தாங்க. உண்மையிலேயே ஈப்ரு என்பது அழிந்து விட்ட மொழி. அதை மீட்டெடுத்து கொண்டு வந்தார்கள். ஒரு வேடிக்கையாக ஒன்று சொல்லுவாங்க, வேடிக்கையல்ல, அதுதான் உண்மை. என்னன்னா, ஈப்ரு வந்து ஒரு காலத்துல அழிந்து விட்ட பிறகு அதை ஒரு அந்த அந்த தலைவர் தான், அந்த நாட்டு தலைவர் தான் ஈப்ருவை அப்பொழுது அந்த காலகட்டத்துல ஒரு 100 அகவையானவர்களுக்கு தான் ஈப்ரு தெரியும், அதற்கு மேல தெரியாது என்கிற ஒரு நிலையில இருந்தது. இந்த தலைவர் கொண்டு வந்து 1ஆம் வகுப்பு, 2ஆம் வகுப்பு அப்படியே சொல்லி கொடுத்து வராருங்க. அப்போ மக்கள் பேசுகிறதெல்லாம் ஈப்ரு இல்லை. இந்த குழந்தைகள்கிட்ட இருந்து தாய்மார்கள் அந்த மொழி என்ன இன்றைக்கு என்ன சொல்லி கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு அந்த அம்மா ஆடுன்னு சொல்றது போல பல சொற்களை, ஈப்ரு சொற்களை வாங்கி தாய்மார்களுக்கு இடையில பேசி, தந்தைமார்கள்ட்ட பேசி, அது நாட்டு மொழியா பேசி இன்றைக்கு கணினி மொழி அளவில் தொழில்நுட்ப மொழியாக உயர்ந்து விளங்குகிறதுக்கு காரணம்
விளங்குகிறது நோபல் பரிசு பெற்றவர்கள் அந்த மொழி பயின்றவர்களாக தான்
பயின்றவர்களாகத்தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு மொழி முன்னேறினாதாங்க அந்த நாடு முன்னேறும், அந்த மக்கள் இனம் முன்னேறும். இன்றைக்கு தாய்மொழிக்கு வழியாக இல்லாத பொழுதே தமிழ்நாடு இப்ப அருகோ என்று ஒரு அறிஞர் எழுதுவார். அதை தமிழ்நாட்டை விட மிகச்சிறிய நாடுகள் எப்படியெல்லாம் முன்னேறி இருக்கிறது, எப்படி தானாக வாழ்ந்திருக்கிறது என்பதெல்லாம் ஒரு நூலாக எழுதியிருந்தார். அப்படி திரட்டி பார்க்கும் பொழுது தமிழ்நாடு ஒரு தனி நாடாக இருந்திருந்தால் நிறைய முன்னேற்றி இங்க எங்கேயோ போயிருக்கும். இஸ்ரேலை விட முன்னின்று இருந்திருக்கலாம், வியப்பில்லை.
எங்கேயே போயிருக்கோம். ஆமா,
அந்த அளவுக்கு இந்த மக்கள் அழுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த மக்கள்
நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியாசன் இதை குறிப்பிட்டிருக்கிறார்.
ஆமா, உண்மைதான்.
பாவாணர் இதை குறிப்பிடுகிறார். தமிழயர தான் தான் தமிழன், அவனே தமிழ் உயர தான் உயர்வான் தான் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே தமிழ் மொழியை தமிழ்நாடு அரசு, இந்த அரசு வந்து பள்ளிக்கூடத்தில், நீதிமன்றத்தில், நிர்வாக தளத்தில், வழிபாட்டு தளத்தில் நடைமுறைப்படுத்தாதனுடைய விளைவாகத்தான் இன்னைக்கு தமிழ் சீரழிந்து போயிருக்கிறது.
வழக்கு மொழியாக வழி கொண்டு வர வேண்டும்.
இப்ப இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்?
இதற்கு நாமும் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அரசும் இதில் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். மக்கள் நலன் அரசு தான் அங்கே இதற்கு பயன்படும்.
ஆமா
இன்றைக்கு மக்களை வைத்து எப்படி நாம் உருவாக்கி கொள்ளலாம், தங்களை தாங்களே எப்படி உருவாக்கி கொள்ளலாம், பெரியதாக்கி கொள்ளலாம் என்கிற சிந்தனை அது குறைய வேண்டும்.
ஆமா
அப்படி இருக்கிறார்களா இல்லையான்றெல்லாம் அரசியலுக்கு நம்ம போக வேண்டாம்.
ஆமா, மொழி
நாம இப்படி மக்கள் நலன், மக்களை பற்றி சிந்திக்கிற ஒரு தலைவரால் தான் நம்ம உருவாக்க முடியும். அப்படி உருவாகிற நிலைகள்ல கல்வியையும் பற்றி கல்வியாளர்கள் நிறைய நிறைந்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டில்.
மற்ற மாநிலங்களை விட இங்கு நிறைந்திருக்கிறார்கள். ஒன்றிய அரசுல யாருமே இல்லை. கல்வியை பற்றி மிகுதியா சிந்திக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், பல மாநிலங்கள்லையும் இருக்கிறார்கள். அவர்கள்லாம் ஒன்றிணைந்து தாய்மொழிக்குரிய வகையில இதை முன்னேற்றுவதற்குரிய வகையில செய்யலாம். இந்தியை நாம எதிர்க்கிறோம் என்றல்ல, இந்தி ஒரு மொழியாக இருக்கட்டும். ஆனால் இன்றைக்கு மக்கள் முன்னேறுவதற்கு எந்த மொழி தேவை?
ம்
ஆங்கிலத்தின் துணை கூட கொள்ளலாம். ஆங்கிலத்தை படிப்படியாக அது அந்த துணையை எடுத்துக்கொண்டு நாம இன்றைக்கு நாம ஊனமாகிவிட்டோம்.
ஆமா
ஊன்றுகோலை வைத்து நடை பயின்று கொண்டிருக்கிறோம்.
ஆமா,
அந்த ஊன்றுகோலை தூக்கி எறிந்து விட்டு தானாக நடக்கக்கூடிய அளவில் கால் உடைந்து விட்டது, கட்டு போட்டு கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் நடை பழக வேண்டும். படிப்படியாக ஊன்றுகோலை தூக்கி எறிந்து விட்டு நாம் நடக்க வேண்டும், சொந்த காலில் நிற்க வேண்டும். அந்த சொந்த காலில் என்பதுதான் சொந்த மொழி.
சொன்னபடி
அப்படி இருக்கிற ஒரு தாய்மொழி கல்வியை நாம் வரவேற்கிறோம். இது மலேசிய இந்த இதே நிலைகள் அங்க பார்த்தோம்னா மலேசியாவில் சீனர்கள் வாழுகிறாங்க, மலேசிய மக்கள் வாழுகிறாங்க, தமிழ் மக்களும் வாழுகிறாங்க.
தமிழர்கள் வர்றாங்க. ம்
அவன் ஒட்டுமொத்தமா ஒரு கணக்கீடு எடுக்கிறாங்க. கணக்கீடு எடுத்து ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 11 விழுக்காடு சீனர்கள் இருக்கிறாங்க, 7 விழுக்காடு தமிழர்கள் இருக்கிறாங்க, மீதி எல்லாம் மலேசிய மக்கள். இன்றைக்கு அப்பொழுது சரியாக முடிவெடுத்து வேலை வாய்ப்புகளாகட்டும், அங்கே அமைச்சர்களாகட்டும், அரசு வகையிலாகட்டும், எல்லா இடத்திலும் அந்த விழுக்காட்டை சரியா பயன்படுத்துகிறாங்க.
ஒரு முன்மாதிரியா இருக்கிறாங்க. அதை நம்ம
ஒரு அவங்க அதாவது அறிவியல் முறைப்படி அதை செயல்படுத்துறாங்க.
ஆமா.
அது இத்தனைக்கும் இஸ்லாமிய அரசுங்க, இஸ்லாமிய நாடு, அது இஸ்லாமிய நாடாக அறிவிக்கப்பட்டது.
ஆமா. ம். அறிவிக்கப்பட்டது.
எல்லாம் அடிப்படையில் இஸ்லாம்ன்றதெல்லாம் அப்படிதான் சொல்ல வரும். அங்க சரியாக சீனர்கள் வந்து 11 விழுக்காடு தான் மக்களே அங்க அவ்வளவுதான் இருக்க வேண்டும். யார் வேண்டாமானாலும் வரலாம், ஆனால் அவங்க போயிடலாம்.
ஆமா.
அந்த நாட்டுக்குரிய மக்களாக ஆயிட முடியாது.
முடியும்.
குடியுரிமை வந்து 11 விழுக்காட்டை எப்பொழுதுமே சரியா கொண்டு வந்துடுறோம். அது அதனுடைய வளர்ச்சியாக மக்கள் தொகையை பெருகலாம். ஆனா 11 விழுக்காடு தான் அவங்கள, 11 விழுக்காடு தான், இது 7 விழுக்காடு தான்.
தமிழ்.
இப்படி ஒழுங்குமுறைப்படுத்திட்டாங்க.
ம்.
அதை ஒரு வரையறைப்படுத்திட்டான், சீல் பண்ணிட்டான்.
ம்.
அப்பொழுது ஒழுங்கா போயிட்டு இருக்குங்க. இதுக்கு மேல அவங்க மேல ஏற முடியாது. இங்க வந்து இன்னொரு நிலையை இதுல கவனிக்கணுங்க. இதுல வந்து யாராவது முதலீடு செய்ய வேண்டும் என்றால் யாரை தாராளமா செய்யலாம்.
ம்.
வேற நாட்டுக்காரர்கள் அங்க வந்து முதலீடு செய்யலாம். செய்தால் அந்த மக்களுக்கு ஒரு பங்கு தொகை ஒதுக்கிட்டு தான் இவங்க முதலீடு செய்ய முடியும்.
அவர்கள் ஆமா.
அங்கு யாரை ஒதுக்கு தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு முதலீடு என்கிற பெயரில் கொடுக்கிறார்களோ அவர்கள் 51 விழுக்காடு அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். 49 விழுக்காட்டை இவர்களுக்கு பங்கு வந்து 51 பங்கு அவர்களது, 49 பங்கு தான் இவர்கள் வந்து போட முடியும்.
வெளியில ஆமா. ஆமா. ஆமா.
அவர்களுக்காகவும் இவர்கள் போட்டு தான் அதை தொடங்க முடியும்.
ஆமா.
ஆனா அந்த உரிமை வந்து எப்பொழுதுமே அவர்களுடைய மலேசியக்காரர்களுக்கு தான் இருக்க முடியும்.
மலேசியரிடத்துல இருக்கும். ஆமா.
இங்க அப்படி கிடையாதுங்க. வெளிநாட்டவர்கள்லாம் இங்க வந்து முதலீடு செய்யுங்க, வாரிட்டு போங்க அப்படிங்கிறான்.
ஆமாப்பா. மாறிட்டு போங்க.
அவன் இத்தனை ஆண்டு 5 ஆண்டு சலுகை கொடுக்கப்படும், நீர் இலவயம், மின்சார இலவயம்னு சொல்லி அறிவிக்குதுங்க தமிழ்நாடு அரசு.
அரசு
நோக்கியா போன்ற பன்னாட்டு நிறுவனங்கள்லாம் இங்க வந்து முதலீடு செய்யுதுங்க.
வரி ஏய்ப்பு செய்து பல்வேறு விதமான
5 ஆண்டுகளுக்குள்ள என்னென்ன சலுகை பெற முடியுமோ பெற்றுட்டு அந்த 5 ஆண்டுகளுக்குள்ள முடித்துட்டு போயிடுறாங்க.
ஆமா.
இங்க தொழிலாளர்களை இங்க யாருமே தொழிலாளர்களும் அதிகமா ஈடுபடுத்துறது கிடையாது.
சட்டங்கள் கூட பின்பற்றப்படுவதில்லை.
யாருமே அந்த தூய்மை பணியாளர்கள் தான் இந்த நாட்டு மக்களை அடிப்படை மக்களா இருக்கிறாங்க. அவங்க கொண்டு வர்றதுனால இழப்பே உரிய இதெல்லாம் நம்ம வந்து பெரிய வல்லுநர்கள்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க.
ஆமா.
இங்க பொருளாதார வல்லுநர்கள், பொருளியல் வல்லுநர்கள், மற்றவர்கள் எல்லாமே பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள் ஒழிய இவருடைய இங்க வந்து அதிகாரத்தினுடைய அடிப்படையில தான் ஆட்சியெல்லாம் நடக்கிறது ஒழிய அறிவியல் அடிப்படையோ அல்லது அறிஞர்களுடைய அடிப்படையிலையோ நடக்கிறதா என்றால் நம்ம அப்படி சொல்ல முடியல.
முடியாது.
எல்லாருக்கும் அவர்களுடைய அறிவுரையை தான் வாங்கி நடத்துவாங்க.
ம்.
ஆனாலும் கூட அவர்களுக்கு தனிநிலைகள்னு வரும்பொழுது இங்க வந்து தனிநிலை அவங்களுக்கு ஊதியத்தை தான் பார்த்து கொள்ற போல அரசியல்காரர்கள்லாம் இருக்கிறார்கள். அந்த நேர்மையோட மக்களுடைய நோக்கோட இல்லை.
இடஒதுக்கீடுல இன்னொரு கோணத்தினுடைய சிந்தனையை தான் நம்ம சொல்றோம்.
ஆமா.
இடஒதுக்கீடை பற்றி நிறைய பேசலாம், சாதி ஒதுக்கீடை பற்றி பேசலாம், மற்ற பொருளியல் ஒதுக்கீடை பற்றி பேசலாம்.
ஆமா.
ஆனா இன்னொரு கோணத்துல நம்ம பார்க்குமானால் நமக்கு எல்லாவற்றையுமே தமிழ் தேசியத்தை முன்னிட்டு தான் நம்ம பார்க்கணும்.
அந்த கோணத்துல
தமிழ் தேசியத்தை எப்படி உயர்த்துவது, அதற்காக யாரையும் தாக்கி கொண்டு நம்ம செய்ய வேண்டிய தேவை தமிழ் தேசியத்துக்கு இல்லைங்க. யாரையும் அவரை தாக்கலாம், முன்னாடி உள்ளவர் இப்படி செய்தார் அப்படி செய்தார்னு தாக்கி பேசி தமிழ் தேசியத்தை வளர்க்க வேண்டிய தேவை தமிழ் தேசியத்துக்கு இல்லை.
இல்லை.
தமிழ் தேசியம் வேற எந்த மொழி தேசியத்துக்கும் எதிரானதும் இல்லை, அதையும் வளர்க்கக்கூடியதுதான்.
இல்லை, அது
அந்த காலகட்டத்துல தமிழ் தேசியத்தினுடைய சிந்தனை குறைவாக இருந்தது. பெரியார் காலத்தை எடுத்துக்கொண்டால் அவருக்கு தமிழ் தேசிய சிந்தனை இல்லை, திராவிட தேசியம் என்கிற ஒரு கோணத்தில் நாம் பார்த்து கொண்டிருந்தார்.
இல்லை.
அவர் தமிழ் தேசியம் என்று கடைசி காலத்தில் தான் வருகிறார். அதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கை முடிந்து விட்டது. இங்கே தமிழ் தேசியத்தை எடுத்த பாவலரேறு போன்றவர்கள் அப்பொழுதுதான் தொடங்குகிறாங்க.
பாவாணர், சீபா ஆதித்தனார்.
ஆதித்தனார் போன்றவர்கள்லாம் எடுக்கிறாங்க. சீபா ஆதித்தனார் தான் முதல்ல தமிழ் பேரரசு என்கிற ஒன்றை சிந்தனை செய்கிறார்.
ஆமா.
அதை வந்து மரமலடிகள்லாம் மொழியியல் வழியாக வந்தாலும் கூட மொழியியல் சிந்தனையோட முதல்ல தமிழ்நாடு சிந்தனை தனிநாட்டு சிந்தனையில தான் வருகிறாங்க.
ஆமா.
ஆனா படிப்படியாக இது நடைபெறுமா என்கிற ஐயத்தில் விட்டு விடுகிறார்கள். அதற்கு பிறகு பெரியார் எடுத்தாலும் கூட திராவிட நாடு என்கிற ஒரு நிலைகள் எடுக்கிறார் பெரிய அளவில். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ளவே அவருடைய திராவிட சிந்தனை, திராவிட நாட்டு சிந்தனைகள் முடங்கி போயிற்று.
ஐயா குறுக்கிடுவதற்கு பொறுத்தருள்க. ஈவே ராமசாமியினுடைய அந்த திராவிட நாடு கொள்கை என்பது அறிவியலுக்கும் நடைமுறைக்கும் முரணானது என்பதுதான் தமிழ் தேசியம். இந்த அடிப்படையில் நாம் பார்க்க வேண்டியிருக்கு. ஈவேராவினுடைய பங்களிப்பு என்பதை நாம் வேறொரு இதில் வைத்துக் கொள்ளலாம். இப்பொழுது நமக்கு வேண்டியது இடஒதுக்கீடு. இதில் இருக்கிற இந்த சிறப்பு வேண்டாம் வேண்டாம்,
நாம அங்க போகவில்லை, அங்க போகல. நாம அதை தனியாவே கூட அதை விரிவா பார்க்கலாம்.
வச்சுக்கலாம்.
இப்போ இடஒதுக்கீடுங்கிற பொழுது நமக்கு ஏன் தமிழ் தேசியத்தை நாம் முன்னு தொடங்குறோம் என்றால், இன்றைக்கு தமிழ் தேசியம்தான் நமக்கு அதை முன்னெடுத்து பார்க்கிற பொழுதுதான் சில பல தீர்வுகள் நமக்கு கிடைக்கிறது, பல சிக்கலுடைய தீர்வுகள் நமக்கு கிடைக்கிறது.
கிடைக்கும்.
இன்றைக்கு நம்ம வந்து அயலவர்கள் இங்க வந்து ஆதிக்கம் செலுத்துகிற நிலையெல்லாம் இருக்கிறது. அயலவர்கள்னா இந்த மண்ணுக்குரிய இந்த மண்ணிலேயே இருந்து பிறந்து வருகிற அயலவர்களை நாம ஒரு பக்கம் வைத்து கொண்டாலும், இங்கே ஒன்றிய அரசுனால வருகிற ஆளுநர்கள் இங்க வருகிறாங்க. இந்த ஆளுநர்கள் எல்லாமே பிறமொழியாளர்களாக தான் வருகிறாங்க. அதுவும் முகாமையா அண்டை மாநிலத்துல இருக்கிற ஆளுநர்கள் வராங்கன்னு வைங்க, இவர்கள் அண்டை மாநில மக்களுக்கு சார்பாகவும் அண்டை மாநில முதலாளிகளுக்கு சார்பாகவும் தான் வருகிறாங்க.
சார்பாக தான் இருக்கும்.
இங்க இருக்கிற முதல்ல நமக்கு தெரிந்த நமக்கு நம் காலத்துல தெரிந்த ஒரு ஆளுநர்
பொறுத்தருங்க. இன்றைக்கு இருக்கிற ஆளுநர் RN Ravi கூட பீகார்னால இங்க கொண்டாடுறாரு.
பீகாருடைய கலாச்சாரத்தை இங்கே இது பண்றாரு. தமிழ்நாட்டு ஆளுநரா இவர் பீகார் ஆளுநரா என்று ஐய வருகிறது. அப்ப அது அந்த அளவுக்கு அந்த வேற்றின மக்களுடைய அந்த ஆளுமையில் இருப்பவருடைய விளைவு தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் தமிழ் மொழியையும் பாதிக்கக்கூடிய அளவு தான் இருக்கே தவிர வளர்த்தெடுக்கக்கூடிய அளவில் இல்லை என்பது ஒரு கசப்பான உண்மை.
அது உண்மைதாங்க. நீங்க சொல்லுகிறது இங்க இருக்கிற ஒரு தமிழ்நாட்டில இருந்து ஒரு ஆளுநர் எங்கேயாவது போகிறாருன்னு வைங்க, இவர்கள் தமிழ்நாட்டை முன்னெடுக்க முடியுமா என்றால் கட்டாயம் முன்னெடுக்க முடியாது.
முடியவே முடியாது. ஆமா,
ஏனென்றால் அந்த அளவுக்கு அந்த அரசுகள் எச்சரிக்கையாக இருக்கின்றன.
தேசிய அரசுகளாக ஊன்றி நிற்குது.
இங்க வந்து வருகிறவர்களுக்கு சார்பாக இங்க இருக்கிற அயல் மொழிக்காரர்கள் துணை இருக்கிறார்கள் என்ற செய்தி தான் நம்ம வலியுறுத்தணும்.
உண்மை உண்மை.
நம்ம இங்க குறிப்பிட்டீங்க, பெயர் குறிப்பிடாத
இந்த இடத்தில் தான் தமிழர்கள் பாடம் படித்துக் கொள்ள வேண்டும்.
இதை பொறுத்தவரையில நீங்க சொன்னீங்க, பெயர் குறிப்பிட்டு RN Ravi என்று சொன்னீர்கள். பலரும் ஆந்திராவில இருந்து வருகிற இங்க ஆளுநர்கள்லாம் பக்கத்துல இருக்கிற அண்டை மாநிலத்தவர்களுடைய முதலாளிகளுக்கு இங்க வந்து நிலம் தொடங்குங்க, இங்க வந்து புறம்போக்கு நிலங்கள்லாம் நிறைய மிகுதியா இருக்குது, உங்களுக்கு நாங்கள் அதை உரிமைப்படுத்தி கொடுக்கிறோம், இங்க வந்து முதலீடு செய்யுங்கள், இங்க வந்து செய்யுங்கள் என்றெல்லாம் சொன்னார்.
தொழில் ஆமா,
அண்மையில நான்
அதுல குறிப்பா தமிழ்நாடு ஆளுநர் ரோசையா இருக்கும்போது அது நடந்துச்சு.
ரோசையாவை தான் நான் குறிப்பிடுறேன். அவர் வந்து இத்தனைக்கும் ஆந்திரக்காரராக இருந்தாலும் அவர் ஒரு கிறித்துவர், இருந்தாலும் அவர் தெலுங்கு பற்றாளர்.
ஆமா, பற்றாளர்.
அவர் வந்து மிகுதியாக இங்க வந்த உடனே அவர் செயல்பாட்டை மிக தெளிவாக செயல்படுத்தினார்.
ஆமா,
சென்னையை சுற்றி இருக்கிற புறம்போக்கு நிலங்கள் எல்லாம் அண்டை மாநிலத்தில் உள்ளவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார். அதற்கெல்லாம் இங்க இருக்கிற மக்கள் துணையாக இருந்தார்கள். யார் துணையாக? தமிழ் மக்கள் இல்லை, இங்க இருக்கிற
தெலுங்கர்கள்.
ஆமா தெலுங்கு மக்கள் வந்து துணையாக இருந்தார்கள்.
ஆமா
அவர்கள் துணையாக இருக்கிறது இவர்களுக்கும் பயன் கிடையாது.
ஆமா,
அங்க இருக்கிற தெலுங்கர்கள்னு சொல்லுவாங்களொழிய அவர்கள் இங்க இரண்டாம் நிலை மக்களை தான் மதிக்கிறாங்க. இந்த தெலுங்கர்கள் போய் அங்க கூட வேலை வாங்கிட முடியுமா அப்படின்லாம் செய்ய முடியாது.
எதுவும் பண்ண முடியாது. ஆமா,
ஆனா இந்த மண்ணுக்கே இரண்டகம் பண்ணக்கூடியவர்களாக தான் இருக்கிறாங்க.
இருக்கிறார்கள். அதுதான் உண்மை.
இதுல இன்னும் தெளிவா பார்க்க போனால் அவர்கள் வந்து இங்க வந்து ஆரியர்கள் பொதுவாக இங்க இருக்கிறவர்களுடைய இன அடையாளத்தை அழிக்க வேண்டும் என்பதில் மிக எச்சரிக்கையாக இருப்பார்கள்.
ஆமா,
இந்த அடையாளத்தை அழிக்கக்கூடிய வகையில இதை பயன்படுத்திக் கொள்ளுபவர்களாக தான் அயல் மொழியினர்கள்லாம் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க
அயல் மொழியினர் ஆரியத்துக்கு சார்பாகத்தான் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க. அதுல அவங்க
என்னதான் இருந்தாலும் இன்றைக்கு பகுத்தறிவு கொள்கையில உள்ள தங்களை திணித்து கொண்டவர்கள் கூட தங்களுடைய வீட்டு திருமணத்தை, வீட்டு நிகழ்ச்சிகளை எல்லாம் ஆரியர்கள் துணை வைத்து தான் நடத்துகிறார்கள்.
ஆமா,
யாருமே இதுல பகுத்தறிவெல்லாம் சும்மா ஆமாங்க.
அதெல்லாம் சும்மா வெளிவேஷம்.
இப்ப பகுத்தறிவு பெரியவர்களை எல்லாம் அங்கு வைத்துக் கொள்ளுவாங்க. ஆனா அவர்கள்லாம் சும்மா மற்ற பயன்பாட்டுக்கு தான் வைத்துக் கொள்வார்கள் ஒழிய தங்களுடைய வீட்டு நிலைகள்லாம் வீட்டு நிகழ்ச்சிகளை எல்லாம் ஆரியர்கள் துணை கொண்டு தான் நடத்துவார்கள்.
ஆமா.
இதெல்லாம் நமக்கு வந்து கேடானதாக முடிகிறது.
Thaciravalaioliக்கு நேர்காணல் அளித்த முனைவர் பூங்குன்றன் அவர்களுக்கு நன்றி. இந்த Thaciravalaioliயை வந்து மக்கள் வரவேற்க வேண்டும், இன உணர்வு கொள்ள வேண்டும். ஐயா குறிப்பிட்டதை போல அந்த தெலுங்கர்கள் எப்படி இன உணர்வோடு இருந்து அதிகாரத்தில் இருக்கிற பொழுது அவர்களுக்கு அந்த ஓர்மையினால் பயன் பெற்றுக் கொள்கிறார்களோ, அதுபோல தமிழர்கள் அவர்களிடத்தில் பாடம் படித்து தமிழர் இன ஓர்மையை கட்டி தமிழருடைய பகையை நாம் வென்று காட்டுவோம் என்று கூறி இந்த நேர்காணலை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.